ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். சேஷத்வ வர்ணன கதாம் அதிதஸ்ய கஷ்டா தத்பக்த சேவனமிதம் பரமம் சுபோக்யம் இத்யாதிகம் வகுளபூஷண ஏகவக்தி சத்ருக்ன மார்க்க பதிகோத்த பவன் பிரகிருட்டஹா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் 8ஆம் பத்து 10ஆம் திருவாய்மொழி நெடுமார்க்கு அடிமை என்று தொடங்கக்கூடிய அற்புதமான பதிகம். இந்த பதிகத்திலே 10 பாசுரங்களிலும் அடியாருக்கு அடியாராக இருந்து தொண்டு செய்வதுதான் வாழ்வின் லட்சியம் என்பதை நம்மாழ்வார் நமக்கு 10 காரணங்களாலே விளக்கி வருகிறார். அதிலே இன்றைய தினம் 4வது பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். இந்த பாசுரத்துல இந்த உலகத்தையெல்லாம் உண்டு, பிரளய காலத்துல உலகத்தையெல்லாம் உண்டு வயிற்றில் வைத்து காத்த ஆபத் பாந்தவன் பகவான் என்பதை நம்மாழ்வார் குறிப்பிடுகிறார். அதனால நமக்கு ஒரு ஆபத்துனா பொறுத்து கொள்ளாமல் ஆபத் பாந்தவனாக வந்து நம்மை காப்பவன் பகவான். அப்படி ஒருத்தர் காப்பாத்துறார்னா அவருக்கு மட்டும் அடியாரா இருந்தா போதுமா? அவருடைய அடியாருக்கெல்லாம் அடியாராக. ஏன்னா நம்ம கேட்காமலேயே நமக்கு அறியாமல் எத்தனையோ ஆபத்துகள் வருது, எல்லாத்துல இருந்தும் ஒருத்தன் காப்பாத்துறான்னா அவனுடைய அடிமைக்கும் அடிமையாக இருப்பதுதான் நமக்கு தகும் என்பதை நம்மாழ்வார் உணர்த்தும் பாசுரம் நெடுமார்க்கடிமை பதிகத்தின் 4வது பாசுரம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். காட்சி திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரை அருகே திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி திருப்புளியாழ்வார் என்னும் புளிய மரத்தடியிலே நம்மாழ்வார் எழுந்தருளியிருந்து அடியாருக்கு அடியாராக இருப்பதே வாழ்வின் லட்சியம்ங்கிறத நமக்கு சொல்லி வந்தார். அதுல 3வது பாசுரம். இதற்கு முந்தைய பாசுரத்துல என்ன சொன்னார்னா, சிறுமாமனிசராய் என்னை ஆண்டார் இங்கே திரியவே. பெருமாளுடைய அடியார்கள்லாம் வடிவத்தில் சிரித்து ஞானத்தில் பெருத்து சிறு மாமனிசராக இருந்து என்னை ஆண்டு அடிமை கொண்டு விட்டார்கள். இங்கே திரியவே, நான் இந்த பூமியிலேயே திரிய போகிறேன், இங்கேயே வாழப்போகிறேன், இங்கேயே இருந்து கொண்டு அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ண போறேன்னார். இப்ப நமக்கு தூக்கி வாரி போட்டுது. ஏன்னா நம்மாழ்வார் முத முதல்ல திருவிருத்தம்னு பாட ஆரம்பிச்சார். அந்த திருவிருத்தம்ங்கிற முதல் பிரபந்தத்தின் முதல் பாசுரத்திலேயே இன்னின்ற நீர்மை இனியாமுறாமை, இந்த பூமியில் நான் இருக்க மாட்டேன், இருள் தருமா ஞாலத்து இனிப்பிறவி யான் வேண்டேன், கூவிக்கொள்ளும் காலம் இன்னும் குறுகாதோ, இந்த பூமியே வேண்டாம் எனக்கு, வைகுண்டம் கொடு வைகுண்டம் கொடு வைகுண்டம் கொடு, இப்படித்தான் இவ்வளவு நேரம் பாடின்னு வந்தார். திடீர்னு நம்மாழ்வார் என்ன பண்ணிட்டார், இந்த பிளேட்டை மாத்துறதுன்னு சொல்றோம் இல்லையா, போன பாட்டுல என்ன பண்ணிட்டார், இங்கே திரியவே, நாம் பூமியிலேயே திரிந்து கொண்டு அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ண போறேன்னார்.
நமக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ஆழ்வார்ட்டேன்னு தப்பிச்சு வரணும்னு ஆசை. நாமெல்லாம் நம்மாழ்வார்ட்ட போனோம். இருங்கோ சுவாமி, முன்னுக்கு பின் முரணா சொல்கிறீர்களே, வைகுண்டம் தானே போகணும், அங்க போய் தானே முழுமையாக பகவானை அனுபவிக்கணும், இதெல்லாம் தானே நமக்கு லட்சியம், அதை விட்டுட்டு பூமியில இருக்கேன்னு சொல்கிறீர்களே, இது பொருந்துமான்னு கேட்டோம். மூணாம் பாட்டுல இப்படி சொன்னீர்களே பொருந்துமான்னு. நம்மாழ்வார் பதில் சொன்னார், வைகுண்டத்தை ஏன் விரும்புகிறோம்னு கேட்டார். இப்ப ஏதாவது வைகுண்டத்துல நாம ஏதாவது லேண்ட் வாங்கி வச்சிருக்கோமா, அங்க போய் இருந்தா வெதர் கண்டிஷன் சூட்டபிளா இருக்கும்னு நினைக்கிறோமா, என்ன காரணத்துக்காக வைகுண்டத்தை விரும்புகிறோம்னு கேட்டார் நம்மாழ்வார். நாம பதில் சொன்னோம், இல்ல வைகுண்டம் போனா தடையில்லாமல் பெருமாளை அனுபவிக்கலாம், அதனாலதான் வைகுண்டத்தை விரும்புறோம். இங்கேயும் பெருமாள் எழுந்தருளி இருந்தாலும் சேவிக்கணும்னு போனாலும் கொஞ்ச நேரம் நின்னா மூட்டு வலிக்கிறது, அப்புறம் திடீர்னு தெர சேர்த்துடுறா, எவ்வளவோ இடைஞ்சல் வருது. கோவிலுக்கே போகணும்னா நடுவுல குழி வெட்டி வச்சிருக்கா ரோட்ல, கஷ்டம். ஆனா வைகுண்டம் போனா தடை இல்லாம பெருமாளை அனுபவிக்கலாம், அதுக்காகத்தான் வைகுண்டத்தை விரும்புறோம்னு நாம சொன்னோம். நம்மாழ்வார் சொன்னார், தடையில்லாம பகவான வைகுண்டத்துல அனுபவிக்கிறீளே, அது உங்க முயற்சியால கிடைக்கிறதா பகவானுடைய அருளால் கிடைக்கிறதான்னு கேட்டார். சந்தேகமே இல்லை, பகவானுடைய அருளால் தான் தடையில்லாத அனுபவம். அந்த அனுகிரகத்தை அவர் இங்கேயே பண்ணிட்டு போட்டுமேன்ட்டார். இதுக்கு எதுக்கு அங்க அழிச்சுன்னு போய் தான் பண்ணணுமா? இந்த பூமியிலேயே தடையில்லாமல் பகவானை அனுபவிக்கக்கூடிய அவன் அடியார்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துட்டான்னா இதுவும் சௌக்கியம் தானே. அப்போ உனக்கு லட்சியம் பிளேஸ் வைகுண்டமா பூலோகமா நித்திய விபூதியா லீலா விபூதியாங்கிறது மேட்டர் இல்ல. தொடர்ந்து பகவானுக்கும் அடியார்களுக்கும் கைங்கரியம் பண்றோமா இல்லையாங்கிறதான் விஷயம். அந்த கைங்கரியம் தடையில்லாமல் இங்கே கிடைத்தால் இங்கேயே திரிவேனே, இங்கு திரிவதில் என்ன தாழ்ச்சி வந்துட போறது? பதில் சொல்றார் நம்மாழ்வார். அதுதான் நான்காவது பாசுரம். பாசுரத்தை அனுபவிப்போமா? இங்கே திரிந்தேற்கு இழுக்கு உற்று என் இரு மாநிலம் முன் உண்டு உமிழ்ந்த செங்கோலத்த பவளவாய் செந்தாமரைக்கண் என் அம்மான் பொங்கு ஏழ் புகழ்கள் வாயவாய் புலன்கொள் வடிவு என் மனத்ததாய் அங்கு ஏய் மலர்கள் கையவாய் வழிபட்டு ஓட அருளிலே. இங்கே திரிந்தேற்கு இழுக்குற்று என் இருமாநிலம் முன் உண்டு உமிழ்ந்த செங்கோலத்த பவளவாய் செந்தாமரைக்கண் என்னம்மான் பொங்கேழ் புகழ்கள் வாயவாய் புலன்கொள் வடிவென் மனத்ததாய் அங்கேய் மலர்கள் கையவாய் வழிபட்டு ஓட அருளிலே. இப்ப நம்மாழ்வார் குறிப்பிடுகிறார், இங்க வாழ்வதில் என்ன தாழ்ச்சி வந்துட போறது? அவன் அருளால் அவனையும் அவன் அடியார்களையும் அனுபவித்து தொண்டு செய்யும் பேறு கிடைத்தால் இங்கே, இங்கேன்னா இந்த பூமியிலே லீலா விபூதின்னு சொல்லக்கூடிய பிறவி பிணி கர்ம வினைக்கு உட்பட்டதான சரீரத்தில் அழுத்தக்கூடிய பிறவி பெருங்கடலில் இங்கே திரிந்தேற்கு, திரிதல் அப்படின்னா இங்கேயே சுத்தி சுத்தி பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்னு திரிவது. இங்க திரிவதுன்னா ஊர் சுத்துறதுன்னு அர்த்தம் இல்ல, அடுத்தடுத்த ஜென்மங்கள்னு எடுப்பதுன்னு அர்த்தம். அப்ப இங்கே திரிந்தேற்கு, இப்படியே இந்த பூமியில் வாழ்வதிலே பிறவி எடுப்பதிலே இழுக்குற்று என், இந்த இடத்துல உற்று என்பதற்கு தனி அர்த்தம் கிடையாது, அது சாதாரண ஒரு இடைச்சொல் தான். இழுக்குற்று அப்படின்னா இழுக்குன்னா தாழ்ச்சின்னு அர்த்தம். இழுக்குற்று என் அப்படின்னா என்ன தாழ்ச்சி வந்துட போறது, இங்கே வாழ்வதில் என்ன தாழ்ச்சி வந்துட போறது? பகவான் அனுகிரகம் பண்ணி பூரணமா அவனுக்கும் அடியார்களுக்கும் தொண்டு செய்யும் பாக்கியத்தை கொடுத்துட்டான்னா இங்கே தெரிந்தேற்கு, இங்கு வாழ்வதாலே இழுக்குற்று என், என்ன இழுக்கு என்ன தாழ்வு எனக்கு வந்துட போறது? ஏன்னா அந்த ஆபத் பாந்தவனான பகவான் அனுகிரகம் பண்ணி இங்கே நிலையான அனுபவத்தை அவன் அருளால் தந்துவிட்டால் எப்படிப்பட்ட பகவான் எப்படிப்பட்ட அனுகிரகம் பண்ணுவான், அதைத்தான் மேலே குறிப்பிடுகிறார். இரு மாநிலம் முன் உண்டு உமிழ்ந்த. இந்த பகவான் எப்படிப்பட்டவன்னா, இருனா அகலமான விசாலமான அர்த்தம், மானா பெரியன்னு அர்த்தம். இரு மா நிலம், நிலம் என்பது இங்கே மொத்த பூமியை உலகத்தை குறிக்கிறது. இரு மாநிலம்னா அகலமான பெரிதான மொத்த உலகத்தையும் முன், அதாவது முன்னொரு சமயம் பிரளய காலம் பிரளய வெள்ளம் சூழும் போது உண்டு உண்டு தன் வயிற்றுக்குள் வைத்து காப்பாற்றினானே பகவான். அவன் சாமானியமான ஆசாமி கிடையாது, எவ்வளவு பெரிய ஆபத் பாந்தவன்னா இரு மாநிலம் அகன்ற பெரிய மொத்த உலகத்தையும் முன் பிரளய காலத்திலே உண்டு உண்டு தன் வயிற்றுக்குள்ளே வைத்துக் கொண்டான். அது மட்டுமா, உமிழ்ந்த, உமிழ்ந்த என்றால் வெளியிட்டான் அர்த்தம். எப்போ மீண்டும் படைப்பு காலம் வரும்போது அந்த உலகத்தை எல்லாம் மீண்டும் தன் திருவயிற்றில் இருந்து வெளியிட்டான். உமிழ்தல் என்றால் வாய் வழியாக வெளியிடுதல்னு அர்த்தம். அப்படி வெளியிட்டு இப்போ நாம பிறவி எடுத்து உட்காந்து அவன் புகழ கேட்டுட்டு இருக்கோம்னா அவன் உமிழ்ந்ததால் தான் நாம வெளியில வந்தோம். அப்போ பிரளய கடல் வருதுன்னா உண்டு காக்கிறான், மீண்டும் படைக்கணும்னா உமிழ்ந்து நமக்கு ஒரு நல்ல பிறவி கொடுக்கிறான். இப்படி இரு மாநிலம் அகன்ற பெரிய உலகத்தை முன் பிரளய காலத்திலே உண்டு வயிற்றுக்குள் வைத்து பின் படைப்பு காலத்திலே உமிழ்ந்து வெளியிட்டவன் பகவான். அவன் திருமேனி எப்படி இருக்குன்னா செங்கோலத்த பவளவாய், அழகான பவழம் போல் சிவந்த திருவாயோட இருக்காராம். அந்த வாய் எவ்வளவு அழகா இருக்குன்னா பிரளய காலத்துல வயத்துக்குள்ள சேர்த்துக்க மாட்டேன்னு பெருமாள் தள்ளி விட்டாலும் கூட நான் பெருமாளை விட்டு போக மாட்டேன், ஏன்னா அவர் திருவாய் அவ்வளவு அழகா இருக்கு. செங்கோலத்த பவளவாய், செம் என்பது செம்மை சிவப்பை குறிக்கிறது. கோலத்தை, கோலம்னா அழகுன்னு அர்த்தம். செங்கோலத்தைனா சிவந்து அழகாக இருக்கக்கூடிய, வெறும் வாயில்ல பவளவாய், பவழம் எவ்வளவு பளபளன்னு சிவப்பா இருக்கும், அந்த பவழம் போல் பளபளன்னு இருக்கு, கோலத்தை அழகாவும் இருக்கு, செங்கோலத்தை செம்மை சிவந்தும் இருக்கு. அப்படி சிவந்த அழகான பவழம் போல் பளபளக்கக்கூடிய திருவாய் இருக்கே, ஐயோ அவன் பிரளய காலத்துல நீ உள்ள வராத வெளியில போன்னு சொன்னாலும் கூட நான் விட மாட்டேன்ப்பா, அந்த திருவாயின் அழகையே ரசித்துக் கொண்டு பிரளய வெள்ளத்துல வேணாலும் மூழ்கத்துக்கு தயாருங்கிறாரா நம்மாழ்வார். இது மட்டுமா, செந்தாமரை கண், அவனுடைய கண்ணழகு இருக்கே, இந்த திருவாய் அழகுல தப்பிச்சாலும் கண்ணழகுல தப்பிக்கவே முடியாது. செந்தாமரை கண், சிவந்த தாமரை, செந்தாமரை இருக்கிறதே, அந்த செந்தாமரை போன்ற அழகு, குளிர்ச்சி, மலர்த்தி, மென்மை, நறுமணம் அத்தனையும் நிறைந்த செந்தாமரை கண், செந்தாமரை போல் கண் படைத்த பகவான் அந்த கண்ணால ஒரு பார்வை பார்த்து கண்ணாலேயே பேசி அந்த பார்வையால தான் என்னை மயக்கி இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறான் அந்த பகவான். அப்படிப்பட்ட செந்தாமரை கண் என் அம்மான். அம்மான்னா தலைவன் அர்த்தம். என் அம்மான்னா இப்படி திருவாயால அழக காட்டி கண்ணால ஒரு பார்வை பார்த்து மயக்கி என்னை தொண்டனாக்கி என் அம்மான், எனக்கு அவன் தலைவனானான், எனக்கு அவன் தலைவன் என்பதை இதழாலும் பார்வையாலும் உணர்த்தினான் என் அம்மான். அப்ப அந்த பகவான் எப்படிப்பட்டவன்? ஒண்ணு இருமாநிலம் முன் உண்டு உமிழ்ந்தன்னு சொல்லி வயத்துல வச்சு காப்பாத்தினான், படைப்பு காலத்துல வெளியிட்டான். திருவாயோ பவழம் போல் சிவந்து அழகா இருக்கு, இந்த பக்கம் திருக்கண்களோ செந்தாமரை போல இருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு என் அம்மான், எனக்கு அவன்தான் தலைவன்கிறதையும் உணர்த்திட்டான். இப்படிப்பட்ட பகவானே தொடர்ந்து அனுகிரகம் பண்ணி மனம் மொழி மெய் என்ற முக்கரணம் நம்ம சொல்றோம் இல்லையா, தாட் வேர்டு டீடு, மூணிலும் அவன் குணங்களை அனுபவிக்கும் பாக்கியம், அவன் அடியார்களுக்கு தொண்டு செய்யும் பாக்கியம் மனம் மொழி மெய்க்கு கொடுத்துட்டான்னா இங்க வாழறதுல எனக்கு என்ன கஷ்டம்? அதைத்தான் பாட்டின் ரெண்டாம் பாதியில் சொல்கிறார் நம்மாழ்வார். பொங்கு ஏழ் புகழ்கள் வாயவாய் புலன்கொள் வடிவு என் மனத்ததாய் அங்கே மலர்கள் கையவாய். இப்ப முக்கரணங்கள் சொல்றார் பாருங்க, மொழி, மனம், மெய். முதல்ல மொழி, பேச்சு. பேச்சுல என்ன கொடுக்கணுமா? பொங்கு ஏழ் புகழ்கள் வாயவாய். பெருமாளுடைய புகழ், புகழ் இல்ல புகழ்கள்ன்றார். இங்க புகழ் என்பது பகவானுடைய மங்கள குணங்கள், கல்யாண குணங்களை குறிக்கிறது. ஏன்னா குணம் இருந்தாதான் பெருமாளுக்கு புகழ், குணம் இல்லைன்னா புகழ் கிடையாது. அந்த புகழ்களாகிய குணங்கள் எப்படி இருக்கான்? பொங்கு ஏழ், பொங்குனா பொங்கி, ஏழ்னா எழுந்து வெளியே கொட்டக்கூடியன்னு அர்த்தம். குண பரிவாகம் என்பார் பராசர பட்டர். பெருமாளுடைய குணங்கள்லாம் பொங்கி எழுந்து வந்து அப்படியே அருவி போல் கொட்டுகிறதாம் அவன்கிட்ட. ஏன்னா மங்கள குணங்கள், எல்லையில்லாத மங்கள குண கூட்டங்களின் கடலா இருக்கான். அந்த குணங்கள் பொங்கி வழிகிறது. அவன் கருணை என்ன, பொறுமை என்ன, எளிமை என்ன, அழகு என்ன, அத்தனை குணங்களும் பொங்கி வழிகிறது. அதான் பொங்கு ஏழ், பொங்கி எழுந்து வரக்கூடிய புகழ்கள், அவனுடைய மங்கள குணங்கள். வாயவாய், அந்த குணங்கள் எப்போதும் என் வாயில இருக்கணும். வாயவாய் அப்படின்னா அப்படிப்பட்ட வாயை உடையவனாக நான் இருக்க வேண்டும்னு அர்த்தம். அப்போ பொங்கேள் புகழ்கள் வாயவாய், என் வாயிலே அந்த குணங்கள் இருக்க வேண்டும். வாயவாய், என் வாயிலே அவை இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட குணங்கள்? பொங்கி வரக்கூடிய குணங்கள், புகழ்கள், பெருமாளுக்கே புகழ் சேர்க்கக்கூடிய குணங்கள், அது எப்போதும் என் வாயிலே இருக்கும்படியாக அந்த பகவான் வைத்து விட்டான் என்றால், என் நாக்கு எப்போதும் அவன் குணங்களை பாடுகிறது என்றால், குணங்களை விளக்கக்கூடிய நாமங்களை சொல்கிறது என்றால், அடுத்து மனசு, மனசுல பகவானுடைய திருமேனி நிலை நிற்கணும். எப்பேற்பட்ட திருமேனினா புலன்கொள் வடிவு என் மனத்ததாய்.
புலன் கொள் வடிவுன்னா புலன்களை எல்லாம் கொள்ளை கொள்ளக்கூடிய வடிவம்னு அர்த்தம். நம்ம கண்ணு கண்டதை பார்த்துட்டு இருக்கோம், ஆனா பெருமாள் திருமேனியை செவிச்சு கொடுத்தனா கண்ணை அந்த திருமேனி கொள்ளை கொண்டு போயிடும். அது போலத்தான் காது எதையோ கேட்டுன்னு இருக்கோம், அவன் அழகை கேட்க ஆரம்பிச்சோம்னா காதை கொள்ளை கொண்டு போயிடும். இது போல புலன்களை கொள்ளையடித்து கொண்டு செல்லக்கூடிய வசீகரிக்கக்கூடிய புலன் கொள், புலன்களை மயக்கும் வடிவு, அந்த பகவானுடைய அற்புதமான திருமேனி வடிவமும் அழகும் என் மனத்ததாய், என் மனத்திலே அது நிலை நிற்க வேண்டும். அப்போ புலன்கொள் வடிவு என் மனத்ததாய், அந்த புலன்களை வசீகரிக்கும் அவனுடைய வடிவம் என் மனத்திலே நிலை நிற்க வேண்டும். மொழியாச்சு, மனமாச்சு. அடுத்தது என்ன? மெய், சரீரத்தால கைங்கரியம் பண்ணணும். எப்படின்னா என் கையிலே மலர்கள் இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட மலர்கள்னா பெருமாளுடைய திருமேனிக்கு எந்த மலர் சூட்டினா நன்னா இருக்குமோ அப்படிப்பட்ட மலர். அங்கே மலர்கள் கையவாய். அங்குன்னா இந்த இடத்துல பகவானுக்கு, அதாவது அவனுடைய வடிவத்துக்கு, அவனுடைய அழகுக்குன்னு அர்த்தம். ஏய் அப்படின்னா ஏற்ற நிகரானன்னு அர்த்தம். அங்கு ஏய்னா பகவானுடைய அந்த வடிவத்துக்கு நிகராக இருக்கக்கூடிய மலர்கள் புஷ்பங்கள் எல்லாம் கையவாய், என் கையிலே இருக்க வேண்டும். அப்போ கையில அவன் அழகுக்கு நிகரான புஷ்பங்கள், மனசுல புலன்களை இருக்கும் அவன் வடிவம், அப்புறம் நம்முடைய நாக்கிலே பார்த்தால் அவனுடைய குணங்கள் பொங்கி வரக்கூடிய அந்த குணங்கள் புகழ்கள் நாக்கில இருக்கு. இப்படி மூணையும் அவன் அனுகிரகம் பண்ணிட்டான்னா வழிபட்டு ஓட அருளிலே, இதுவும் அவன் அருளால தான் கிடைக்கும், நாமா சம்பாதிச்சுக்க முடியாது. வழிபட்டுனா இந்த இடத்துல ஒர்ஷிப் பண்ணி வழிபாடு செய்துன்னு அர்த்தம் இல்ல. வழி அப்படின்னா ரூட், நெறின்னு அர்த்தம். வழிபட்டுனா ஒரு நெறிப்பட்டு, நெறிப்படி வாழும்படி. பூமியில வாழணும்னு பிறவி கேட்டார்னா மனம் போனபடி வாழறேன்னு ஆழ்வார் கேட்கல. அங்க வைகுண்டத்துல உள்ளவா எப்படி வாழ்வாளோ வழிபட்டு அந்த நெறிப்பட்டு அந்த நெறிக்கு உட்பட்டு அந்த நெறியின்படி அந்த பக்தி நெறியின்படி ஓட என்றால் இங்கே வாழன்னு அர்த்தம். வழிபட்டு ஓடனா அந்த நெறியில் நிலைத்து நின்று மனம் மொழி மெய் என்ற முக்கரணங்களாலும் பகவானுக்கு தொண்டுகள் செய்து அவன் அடியார்களுக்கு தொண்டு செய்து ஓட இங்கே வாழ அருளிலே, அருளில் அப்படின்னா அருள் செய்தால்னு அர்த்தம். இதுக்கு மட்டும் பகவான் அனுகிரகம் பண்ணார்னா பாட்டினுடைய அந்த முதல் தொடரை சேர்த்துக்கோங்கோ, இங்கே திரிந்தேற்கு இழுக்குற்று என். அப்படி அனுகிரகம் பண்ணிட்டு அருளிலே அவன் கொடுத்தான்னா இங்கே திரிந்தேற்கு இந்த பூமியில் வாழும்போது இழுக்குற்றியன், எனக்கு என்ன தாழ்வு வரப்போறது, ஒரு தாழ்வும் இல்லை என்று தெரிவிக்கிறார் நம்மாழ்வார். ஆனா இந்த பாட்டுல பெரிய சந்தேகம் வந்துருது. என்னன்னா முதல்ல இருந்து ஆழ்வார் அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ணணும் தான் சொல்லின்னு வந்தார் இந்த பதிகத்துல. ஆனா திடீர்னு இந்த பாசுரத்துல மட்டும் பார்த்தா பெருமாளுடைய குணங்கள் வாயிலே, பெருமாளின் திருமேனி மனத்திலே, அது போல பெருமாளுக்கான புஷ்பங்கள் கையிலே, பக்தர்களையே சொல்லலையே, இது கொஞ்சம் இடிக்கிறதேன்னு கேள்வி வந்தது. இதை ஆச்சாரியர்கள் சுவைபட விளக்கறா. அதாவது நம்மாழ்வார் முதல்ல என்ன பண்ணார், பெருமாள் திருவடியை பிடிச்சார். பெருமாள்கிட்ட கேட்டாராம், உனக்கு எது ரொம்ப பிடிக்கும்னு கேட்டார். எனக்கு அடியார்களை தான் பிடிக்கும்னார். அதனால அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ண வந்தாராம் நம்மாழ்வார். அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கும்போது அடியார்கள்ட்ட கேட்டாரா நம்மாழ்வார், உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு கேட்டாராம். எங்களுக்கு பெருமாளை பிடிக்கும்னாலாம். இப்போ மீண்டும் பெருமாள்கிட்ட வருகிறார் நம்மாழ்வார். ஆனா இப்போ வரும்போது எனக்கு இந்த பெருமாளை பிடிச்சிருக்கு கைங்கரியம் பண்றேன்னு ஆழ்வார் வல்லையாம். எனக்கு பக்தர்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, அடியன் பக்தர்களுக்குத்தான் அடியவன், ஆனா நான் விரும்பும் அந்த பக்தர்களுக்கு பகவானை பிடிச்சிருக்கு, அவளை திருப்திப்படுத்துறதுக்காக பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றேன்னு வருகிறார் நம்மாழ்வார். அப்ப இது ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு இல்லையா? இதுவரை உள்ள பாசுரங்களில் எல்லாம் இவர் பெருமாளை பாடினார்னா நேரே பாடினார். ஆனா இந்த நாலாம் பாட்டுல பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றேன்னு சொல்றாருன்னா இது பெருமாளுக்காக இல்ல, அடியார்களை மகிழ்விக்க பெருமாளுக்கு கைங்கரியம். எப்படி ராமானுஜருடைய சிஷ்யரான திருமலை அனந்தாழ்வான் திருமலையில தோட்டம் அமைத்து பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் பண்ணார். எதுக்காக பண்றேன்? திருவேங்கடமுடையானுக்காகவார்னா இல்ல, எங்க ஆச்சாரியன் ராமானுஜர் பண்ண சொன்னார், இதை பண்ணா ராமானுஜர் சந்தோஷப்படுவாருங்கிறதுக்காக திருமலையப்பனுக்கு புஷ்பம் சமர்ப்பித்தார். அதுபோல பெருமாளுடைய குணங்களை பாடி பெருமாளுடைய வடிவத்தை தியானித்து பெருமாளுக்கு தூமலர் தூவி நாம் தொழுதால் அடியார்கள் மகிழ்வார்கள் என்பதற்காக அதை இங்கேயே பகவான் கொடுக்கட்டுமே. இப்ப நம்மாழ்வாரை பொறுத்த வரைக்கும் அடியார்களை மகிழ்விக்க பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும். அதை அங்க போய் பண்ணா என்ன, இங்க போய் பண்ணா என்ன? அடியார்கள் மகிழும்படி கைங்கரியம் பண்ணால் இங்கு வாழ்ந்தாலே வசதி தாங்கிறார். அதுதான் இந்த நான்காவது பாசுரம். இங்கே திரிந்தேற்கு இழுக்குற்றியன் இருமாநிலம் முன் உண்டு உமிழ்ந்த செங்கோலத்த பவளவாய் செந்தாமரை கண் என் அம்மான் பொங்கேழ் புகழ்கள் வாயவாய் புலன்கொள் வடிவன் மனத்ததாய் அங்கே மலர்கள் கையவாய் வழிபட்டு ஓட அருளிலே. ஆக இந்த பூமியில் வாழ்வதில் எனக்கு என்ன தாழ்வு வந்துட போறது? உலகத்தெல்லாம் உண்டு உமிழ்ந்த பகவான் இருக்கிறானே, பவளம் போல் அழகிய பளபளப்பான அந்த திருவாயும் அதுபோல செந்தாமரை போன்ற கண்களும் நிறைந்த என் தலைவனான பகவான் அவனே எனக்கு அனுகிரகம் பண்ணி நாவிலே அவன் புகழும் கையிலே அவனுக்கான மலர்களும் மனத்திலே அவனுடைய வடிவமும் இருக்கும்படி அடியார்கள் உகக்கும்படி அவனுக்கு தொண்டு செய்யும்படி அனுகிரகம் பண்ணிட்டார். இங்கு வாழ்வதில் என்ன தாழ்வு என்கிறார் நம்மாழ்வார். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். காஹா நிர்மேஸ்தி லோகே சரத இஹ ததாம் க்ஷ்மாம் புரோச்சாம் நிகிர்யாபி உத்கீர்யா ரக்தருச்யா தரமணி கமலா ரக்த திருஷ்டேர் மமேஷஹ உச்சைர் ஜிரும்பத் குணாஸ்யம் பிருதநிகில கசத் ரம்யரூபாட்ய சித்தம் சேத்தத் பூஜா சுமாஞ்சத் கரமபி சரித்தும் சத்பதேதோ தயேதா. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். What is lowly in this worldly life if my Lord who swallowed the vast universe with his coral lips and one endowed with lotus eyes blesses me with mouth full of his attributes, senses full of his beauty and hands full of flowers to offer to him என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் பகவான் பெரிய மாயன் என்பதை தெரிவிக்கப் போகிறார் நம்மாழ்வார். என்ன மாயம் பண்ணான்னு அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
இங்கே திரிந்தேற்கிழக்குற்றேன் இருமாநிலம் முன் உண்டுமிழ்ந்த செங்கோலத்த பவளவாய் செந்தாமரை கண் என் அம்மான் பொங்கேழ் புகழ்கள் வாயவாய் புலன்கொள் வடிவு என் மனத்ததாய் அங்கே மலர்கள் கையவாய் வழிபட்டோட அருளிலே. பொங்கேழ் புகழ்கள் வாயவாய் புலன்கொள் வடிவு என் மனத்ததாய் அங்கே மலர்கள் கையவாய் வழிபட்டோட அருளிலே.